காலை வணக்கம் மாணவர்களே. இன்றைய தமிழ் வகுப்பில் நாம் இயல் 8இல் அமைந்துள்ள ஒரு கவிதை பேழை கூறும் கருத்துக்களை காண உள்ளோம். ஒளியின் அழைப்பு என்ற தலைப்பில் அமைந்த இந்த கவிதையை எழுதியவர் நா. பிச்சமூர்த்தி. இந்த பாடலை பார்ப்பதற்கு முன்பாக நூல்வெளியில் உள்ள செய்திகளை காண்போம். முதற்கண் நூல்வெளியில் புதுக்கவிதை என்ன என்பது பற்றிய விளக்கம் தரப்பட்டுள்ளது. இந்த புதுக்கவிதை என்பது புதிய படைப்புச் சூழலில் மரபு கவிதையின் யாப்பு பிடியிலிருந்து விடுபட்ட கவிதைகளே இந்த புதுக்கவிதைகள் எனப்பட்டன. ஆக புது கவிதைகள் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரபு கவிதையான யாப்பு, யாப்பு என்றால் கட்டுதல், அப்படிப்பட்ட அந்த யாப்பினுடைய பிடியிலிருந்து விடுபட்ட கவிதைகளுக்கு என்ன பேர்? புது கவிதைகள் என பெயர் பெற்றன. இப்படிப்பட்ட புது கவிதைகளை முதன் முதலில் கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். தமிழில் முதன் முதலில் இப்படிப்பட்ட புது கவிதைகளுக்கு முன்னோடியாக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் தான். அவர்தான் கவிதையை மரபு கவிதையிலிருந்து விடுபட்டு பாமரருக்கும் புரியும் வண்ணமாக கவிதை கருவியை பாமர மக்களுக்கும் திருப்பி அமைத்த பெருமை பாரதியாரையே சாரும். அவர்தான் இந்த வசன நடை வடிவில் முதன் முதலாக கவிதை படைக்க தமிழில் ஆரம்பித்தவர். எப்படி எனில், பேசுவது போல எழுதுவது. அந்த கவிதை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பேசுவது போல அவருடைய கவிதைகள் அமைந்திருக்கும். அதாவது வசன நடை வடிவிலே அமைந்திருக்கும். அவரை தொடர்ந்து இப்படிப்பட்ட வசன நடை கவிதைகளை, புது கவிதைகளை அவரை தொடர்ந்து படைக்கும் முயற்சியில் ஈடுபடுவது யாருன்னு பார்த்தீங்கன்னா நா. பிச்சமூர்த்தி. அவர் தான் இந்த பாடலை, இந்த புது கவிதையை எழுதியுள்ளார். ஆகவே தான் அவருக்கு புது கவிதையின் தந்தை என பெயர். இது ஒரு மதிப்பெண்ணால் கேட்பாங்க. புது கவிதையின் தந்தை யார் அப்படின்னா நா. பிச்சமூர்த்தி. அதன் பிறகு இந்த புது கவிதைக்கு என்னெல்லாம் பேருன்னு கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இலகு கவிதை, கட்டற்ற கவிதை, விலங்குகள் இலா கவிதை, கட்டுக்குள் அடங்காத கவிதை என பல்வேறு பெயர்களில் இந்த புது கவிதையானது அழைக்கப்படுகிறது. ஆக இந்த புது கவிதைக்கென்று எந்த ஒரு இலக்கண மரபும் கிடையவே கிடையாது. அப்படிப்பட்ட கவிதைகளுக்கு என்ன பேர்? இலகு கவிதை, கட்டற்ற கவிதை, விலங்குகள் இலா கவிதை, கட்டுக்குள் அடங்காத கவிதை என பல பெயர்களில் இந்த கவிதைகள் அழைக்கப்படுகின்றன. அடுத்து பிச்சமூர்த்தி பற்றிய சில குறிப்புகள் இங்கே தரப்பட்டுள்ளன.
நா. பிச்சமூர்த்தி தொடக்க காலத்தில் வழக்குரைஞராகவும் பின்னர் இந்து சமய அறநிலைய பாதுகாப்புத்துறை அலுவலராகவும் பணியாற்றினார். அனுமன், நவ இந்தியா ஆகிய இதழ்களில் துணை ஆசிரியராகவும் இருந்தார். இவர் புதுக்கவிதை, சிறுகதை, ஓரங்க நாடகங்கள், கட்டுரைகள் ஆகிய இலக்கிய வகைமைகளை படைத்தவர். இப்படிப்பட்ட பல இலக்கிய வகைமைகளை படைத்தவராக இவர் உள்ளார். புதுக்கவிதை, சிறுகதை, ஓரங்க நாடகங்கள், கட்டுரைகள் ஆகிய இலக்கிய வடிவங்களை இவர் படைத்ததாக இங்கே பதிவிட்டுள்ளது. இவரது முதல் சிறுகதை எதுன்னு பார்த்தீங்கன்னா சயின்ஸுக்கு பலி என்பதாகும். இவருடைய முதல் சிறுகதை எது? சயின்ஸுக்கு பலி. இதுவும் ஒரு மதிப்பெண்ணால் கேட்கலாம். 1932 கலைமகள் பரிசு பெற்றவர் இவர். 1932 இவருக்கு கலைமகள் பரிசு கிடைத்தது. பிஷு, ரேவதி ஆகிய புனை பெயர்களில் இவர் படைப்புகளை எழுதினார். ஆக பிஷு, ரேவதி என்கின்ற புனை பெயரில் இவர் பல படைப்புகளை எழுதியுள்ளதாக இங்கே செய்தி தரப்பட்டுள்ளது. இந்த பாடலானது டார்வின் கொள்கையை எடுத்துக்காட்டும் விதமாக அமைந்துள்ளது. இந்த உயிரினத்தில் எந்த உயிரினம் போராடுகிறதோ அந்த உயிரினமே வெற்றி பெறும் என்கின்ற அந்த கருத்தை இந்த பாடல் வலியுறுத்துவதாக அமைந்துள்ளது. புவியீர்ப்பு விசையை எதிர்த்து விண்ணோக்கி விரைவது தாவரத்தின் தனித்துவம். வேர் வளர்க்கும் கதிரவன் ஒளியும் காற்றும் நீரும் பசுமரத்தின் வேருக்கு தெக்கிவிடும் பாறையும் என எல்லாம் இணைந்ததே இயற்கையை போற்றி வளர்க்கின்றன. ஆகவே போட்டியின்றி வாழ்க்கை இல்லை, வலிகளின்றி வெற்றி இல்லை. ஒன்றையொன்று அடுத்தும் படுத்தும் மென்மேலும் முன்னேறுவது இயற்கைக்கு மட்டுமின்றி வாழ்க்கைக்குத்தான் என்கின்ற அந்த வாழ்க்கை போராட்டத்தினை வலியுறுத்தும் விதமாக இந்த பாடல் நமக்கு இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. பிறவி இருளை துளைத்து சூழலின் நிழலை வெறுத்து முகமுயர்த்தி எப்படி விண்ணின்று வழியும் ஒளி அமுதை தேடி போகிறது, ரவியின் கோடான கோடி விரல்களின் அழைப்பிற்கு இணங்கி எப்படி உடலை நெளித்து நீட்டி வளைத்து வளர்கிறது, எப்படி அமிர்தத்தை நம்பி ஒளியை வேண்டி பெருமரத்துடன் சிறு கமுகு போட்டியிடுகிறது. அதுவே வாழ்க்கை போர். முண்டி மோதும் துணிவே இன்பம், உயிரின் முயற்சியே வாழ்வின் மலர்ச்சி என்பதாக இந்த புதுக்கவிதை, நா. பிச்சமூர்த்தியுடைய புதுக்கவிதை அமைந்துள்ளது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு சிறு கமுக மரம், அந்த சிறு கமுக செடி எப்படி முளைத்து தான் இருக்கின்ற அந்த பெரும் துயரை கடந்து அந்த வாழ்க்கை போராட்டத்தில் வெற்றி கொள்கிறது. ஏ மனிதா, அந்த சிறு கமுகு மரமே இப்படி வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறதே, உன்னால் முடியாதா என்பதாக முயற்சியை வலியுறுத்துவதாக இந்த புது கவிதை அமைந்துள்ளது. அந்த சிறு கமுக மரமானது, சிறு கமுகஞ் செடியானது ஒரு பெரிய ஆலமரமோ அரச மரத்தின் அடியிலோ வளர்கிறது. அது எப்படி தன்னுடைய வாழ்க்கை போராட்டத்தில் வெற்றி கொள்கிறது என்பதை விவரிக்கிறது இந்த புதுக்கவிதை. பிறவி இருளை துளைத்து அந்த கமுகம் விதையானது பூமிக்குள் இருக்கும்போது அதனுடைய பார்வை எப்படி இருக்கும்னா, அந்த பூமிக்கடியில் இருட்டாக தான் இருக்கும் இல்லையா, அதான் இதனுடைய பொருள். பிறவி என்கின்ற அந்த இருளை துளைத்து சூழலின் நிழலை வெறுத்து தான் இப்போது உள்ள அந்த சூழலா, தான் இப்போது அமைந்துள்ள அந்த சூழலாகிய அந்த பெரிய மரத்தினுடைய அந்த நிழலை வெறுத்து முகம் உயர்த்தி அது என்ன பண்ணுது? அந்த செடியானது பிறப்பதற்கு முன்பாக தான் அந்த பூமியிலிருந்து செடியாக அந்த விதையாக இருந்து அந்த விதையானது அந்த நிலத்தை முட்டி மோதி வெளியே வந்து தான் வெளிச்சத்தை பார்க்குது இல்லையா? அதற்கு முன்பாக அது எதில் இருக்குது? பிறவி என்கின்ற இருளில் தான் இருக்குது. பூமிக்கடியில் இருளாக தான் இருக்குது. அந்த பிறவி இருளை துளைத்து சூழலின் நிழலை வெறுத்து தான் அது வெளியே வந்த பிறகு அங்கே இருக்கக்கூடிய அந்த பெரிய மரத்தினுடைய அந்த நிழலை வெறுத்து முகம் உயர்த்தி அது தன்னுடைய முகத்தை உயர்த்தி எப்படி விண்ணின்று வழியும், அது என்ன பண்ணுது? எப்படி விண்ணின்று வழியும் ஒளி அமுதை. இங்கே ஒளி அமுது என்பது சூரியனுடைய ஒளிக்கதிர்களை குறிக்கிறது. அந்த ஒளிக்கதிர்களை தேடி போகிறது ரவியின் கோடான கோடி விரல்களின் அழைப்பிற்கு இணங்கி. ரவி என்பது சூரியன் என்பது பொருள். அந்த சூரியனுடைய கோடான கோடி விரல்களின் அழைப்பிற்கு இணங்கி அந்த சூரியனுடைய கதிர்களை எப்படி அந்த சிறிய கமுகு மரம் தன்னுடைய உடலை நெளித்து நீட்டி வளைத்து வளர்கிறது. அது என்ன பண்ணுது? அந்த பெரிய மரத்துடன் இந்த சிறிய கமுகஞ்செடி போட்டியிடுகிறது, போராடுகிறது.
தன்னுடைய வாழ்க்கை போரில் அவ்வளோ பெரிய அந்த அரச மரத்தையோ ஆலமரத்தினுடைய அந்த நிழலையோ வெறுத்து அந்த சூரியனுடைய ஒளிக்கதிர்களாகிய அமுதை தேடி அது தன் உடலை வளைத்து நெளித்து அந்த சூரியனுடைய ஒளிக்கதிர்களை தேடிச் சென்று ஒளி அமிர்தத்தை நம்பி ஒளியை வேண்டி பெருமரத்துடன் சிறு கமுகு போட்டியிடுகிறது. அப்படி போட்டியிட்டு அது என்ன பண்ணுது? அந்த சூரிய ஒளியை பெற்று தான் வளருகிறது. அதுபோல் அதுவே வாழ்க்கை போர். அதுதான் இப்படிப்பட்ட போராட்டங்கள் எல்லா உயிரினங்களுக்கும் அமையும். முண்டி மோதும் துணிவே இன்பம். வாழ்க்கையில் முண்டி மோதும் துணிவே இன்பம். வாழ்க்கையில் என்ன பண்ணோம்? முயற்சி முட்டி மோதி மேலே செல்லும் துணிச்சலே இன்பம் தரும். வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு முட்டி மோதி உழைத்து முயற்சி செய்து மேலே வருவதே இன்பம் தரும். உயிரின் முயற்சியே வாழ்வின் மலர்ச்சி. அந்த உயிரின் மலர்ச்சியை எப்படி கமுக மரம் தன்னுடைய சிறிய அந்த கமுக மரம் பெரிய மரத்தோடு போட்டியிட்டு வெற்றி பெற்றதோ அப்படி போலவே எல்லா உயிர்களும் முயற்சி செய்தால் என்ன பண்ணலாம்? வாழ்வில் கண்டிப்பாக நிச்சயமாக உறுதியாக வெற்றி அடையலாம். ஒரு சிறிய கமுக மரமே இப்படி வாழ்க்கையில் வெற்றி பெறும்போது மனிதா உன்னால் முடியாதா என்கின்ற ஒரு உன்னதமான ஒரு வாழ்க்கை தத்துவத்தை இந்த புதுக்கவிதை நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஆள்வினை உடைமை என்கின்ற அதிகாரத்திலே வள்ளுவர் சொல்லுவார் இல்லையா? தெய்வத்தால் ஆகாது என்னும் முயற்சி தன்மை வெறுத்த கூலி தரும், முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். அப்படி யாரெல்லாம் வாழ்க்கையில் முயற்சி செய்கிறீங்களோ அவங்க எல்லாம் நிஜமாக வாழ்க்கை என்கின்ற அந்த போரிலே வெற்றி கொள்ள முடியும் என்கின்ற அந்த கருத்தினை இந்த பாடல் மெய்ப்பிக்கும் விதமாக நமக்கு இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. ஆக வாழ்க்கையில் நாம் வெற்றி பெற வேண்டுமானால் நாம் கடுமையாக முயற்சி செய்ய வேண்டும். அந்த முயற்சிக்கேற்ற உழைப்பும் அதற்கேற்ற பயிற்சியும் இருந்தால் வாழ்க்கையில் நாம் வெற்றி பெறுவது உறுதி என்கின்ற அந்த உன்னதமான செய்தியை இந்த புதுக்கவிதை நமக்கு வெளிப்படுத்துகிறது. அடுத்து இலக்கண குறிப்பிலே பிறவி இருள், ஒளி அமுது, வாழ்க்கை போர் இவையெல்லாம் உருவகங்கள்.
பகுபத உறுப்பு இலக்கணம் வேண்டி, வேண்டு என்பது பகுதி, ஈ என்பது வினையெச்ச விகுதி. அதே போல் போகிறது, போ கூட்டல் கிரு கூட்டல் ஆ கூட்டல் தூ, போ பகுதி, கிரு ஒன்று நிகழ்கால இடைநிலை, கிரு கின்று ஆனின்று என்பவை நிகழ்கால இடைநிலைகள் அல்லவா? அதில் கிரு என்பது நிகழ்கால இடைநிலை, ஆ சாரிகை, தூ ஒன்றன்பால் வினைமுற்று விகுதி. மலர்ச்சி, மலர் கூட்டல் இச்சு கூட்டல் சி, மலர் பகுதி இச் பெயர் இடைநிலை, சி வந்து தொழிற்பெயர் விகுதி. இந்த புதுக்கவிதையின் தந்தை என போற்றப்பட்ட பிச்சமூர்த்தியை பற்றி வள்ளிக்கண்ணன் சொல்லும்போது இப்படியாக சொல்லியிருக்கிறார். இயற்கையும் வாழ்க்கை அனுபவங்களையும் இணைத்து அறிவு தெளிவுடன் நல்வாழ்க்கைக்கான தத்துவ உண்மைகளை காணும் முயற்சியே பிச்சமூர்த்தியின் கவிதைகள் என்கின்ற அந்த கருத்தை இதில் சொல்கிறார். சரி மாணவர்களே, இந்த பாடலுக்குரிய வினாக்களை நான் நம்முடைய குழுவில் அனுப்புகிறேன். அவற்றை நீங்கள் பிழை இல்லாமல் எழுதி எனக்கு அனுப்புங்கள். நன்றி, வணக்கம்.